வணக்கம். இன்றைக்கி நம்ம குழந்தைங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ட்ரிங்க் அப்படின்னம்னா ரோஸ் மில்க். இன்றைக்கி அந்த ரோஸ் மில்க் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னம்னா, பால், மாட்டு பால் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒயிட் சுகர் ப்ளஸ் அதில் ஒரு எசன்ஸ் ஆட் பண்ணுறாங்க. அந்த எசன்ஸ் அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினைல் ஆல்கஹால், ரெண்டாவது சிட்ரனலால், மூணாவது பார்த்தீங்கன்னா மெத்தில் ஈஜினால் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கெமிக்கல் காம்பனண்ட் போடுறாங்க. இந்த கெமிக்கல் காம்பனண்ட் நம்ம பாடியில் என்னென்ன ரியாக்ஷன் ஏற்படுத்துனா, முதல்ல கார்சினோஜெனிக் அப்படின்னம்னா கேன்சரை வர வைக்கக்கூடியது. அடுத்தது நம்மளுடைய ஸ்கின்ல வந்து ஃபோட்டோ சென்சிட்டிவிட்டி அதிகப்படுத்தி ஸ்கின் இரிட்டேஷன், எக்ஸீமா இந்த மாதிரியான பல க்ரானிக் லைஃப் டைம் டிசீஸை கொடுக்கக்கூடியது. மூணாவது விஷயம் வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸை கிரியேட் பண்ணுறதுனால நிறைய குழந்தைகள் வந்து இன்றைக்கி ரொம்ப இரிட்டேட் ஆகிடுறாங்க, ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகுது. ஸோ அப்போது நாங்கள் எப்படி ரோஸ் மில்க் குடிக்கிறது? We have a natural remedy. நம்மளுக்கு ரொம்ப அற்புதமான நேச்சுரல் சோர்ஸ் இருக்குது. நம்ம நேச்சுரலாக எப்படி ரோஸ் மில்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன வேணும் அப்படின்னோம்னா ரோஸ் பெட்டல்ஸ், ரெண்டாவது வந்து பீட்ரூட் சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க, just to increase the colour. And தேங்காய் பூ, ஏலக்காய், தேன், இதெல்லாமே நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம உதுத்து வச்ச ரோஸ் பெட்டல்ஸை நம்ம எடுத்துக்கலாம். 2 ஏலக்காய், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ, ஒரு சின்ன பீஸ் பீட்ரூட். இது அரைப்படுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி, இதோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை வடிச்சுக்கலாம். நம்மளுடைய ரோஸ் மில்க் ரெடி. அதே நிறம், சுவை, ஆனால் அதீதமான ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேச்சுரலான wonderful rose milk is ready. இந்த ரோஸ் மில்கில் ஸ்வீட் ஆட் பண்ணுறதுக்காக பனங்கல்கண்டு அல்லது தேன் கலந்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியான ஒரு வண்டர்ஃபுல் ட்ரிங்க். இது வந்து ரொம்ப நேச்சுரலானது, ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப அற்புதமானது, டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது, உடம்புக்கு வந்து அத்தனை நல்ல தன்மைகள் இதில் இருக்குது. நிறையா சத்தை கொடுக்கக்கூடியது. அனிமிக் இருந்துச்சு அப்படின்னம்னா பிளட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஜூஸை நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்து ரொம்ப ரிஃப்ரெஷ் பண்ணலாம், ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். நன்றி, வணக்கம்.